Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? இந்த நாளிலும் கூட பரிபூர்ண ஆசீர்வாதங்கள் உபவாச ஜெபத்தினால் உண்டு. எஸ்ரா எப்படிப்பட்ட உபவாச ஜெபத்தை செய்கிறார்னு தொடர்ச்சியா நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கடைசி பாயிண்ட் எஸ்ராவுடைய புஸ்தகத்துல 8ஆம் அதிகாரம் 21வது வசனத்துல தேவ சமூகத்துல எப்படி உபவாசம் பண்றார் எஸ்ரா, கடைசி பாயிண்ட் வாசிக்கிற கவனிச்சு பாருங்க. செவ்வையான வழியை தேடுகிறதற்கும் உபவாசம் பண்றாரு. செவ்வையான வழி, அதாவது நல்ல வழியை சூஸ் பண்றதுக்காக உபவாசம் பண்ணி தேவ சமூகத்துல ஜெபிக்கிறார் எஸ்ரா. கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அந்த அருமையான வழி, செவ்வையான வழி, நல்ல வழிங்கிறது எப்படி தெரியுமா சூஸ் பண்ணணும்? நிறைய பேரு நம்முடைய நினைவை முன்னாடி கொண்டு வந்திருக்கிறோம். இல்லைன்னா யாராவது ஒருத்தர் எக்ஸ்பீரியன்ஸ் வார்த்தைகளை சொன்னாங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸை முன்னாடி வச்சு இந்த வழிதான் எனக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். இல்லவே இல்லை. பாருங்க, வேதம் சொல்லுகிறது சங்கீதம் 25ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கிற கவனிச்சு பாருங்க பைபிள்ல. கர்த்தாவே, உம்முடைய வழிகளை எனக்கு தெரிவியும், உம்முடைய பாதைகளை எனக்கு போதித்தருளும். ஏன்னா வேதத்துல ஆண்டவர் சொல்றாரு, என் வழி உன் வழி அல்ல, என் நினைவு உன் நினைவு அல்ல அப்படின்ட்டார். அப்படி இருக்கும்போது என்னைக்குமே நம்ம வழி, நம்முடைய நினைவுகளை, நம்முடைய பாதைகளை கொண்டு வந்து வைக்க கூடாது. ஆண்டவர் சமூகத்துல உபவாசம் பண்ணி, ஆண்டவரே எனக்காக நீர் தெரிந்து கொண்ட வழியை, நீர் தெரிந்து கொண்ட பாதையை ஆண்டவரே சொல்லுங்க, உங்க வழியை சொல்லுங்க, உங்க பாதையை எனக்கு சொல்லுங்க ஆண்டவரேன்னு சொல்லி உபவாசம் பண்ணி ஜெபிச்சீங்கன்னா கர்த்தர் உங்களோடு கூட இடைப்பட்டு பேசுவார். உங்களுக்கு உண்டான வழியை உங்களுக்கு கொடுப்பார். உங்களுக்கு உண்டான பாதைகளை உங்களுக்கு செவ்வையாய் மாற்றி, வெளிச்சமாய் மாற்றி, சமாதானத்தோடு உங்களை நடக்க, பயமின்றி நடக்க, கலக்கமின்றி நடக்க பரிபூர்ண ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவார். நீங்க ஒருவேளை ஊழியம் செய்யலாம், இல்ல ஒருவேளை சபை வச்சிருக்கலாம், இல்ல வேலை, பிசினஸ், எதை செஞ்சாலும், படிக்க போற காரியமா இருந்தாலும் சரி, தேவ சமூகத்துல உபவாசம் பண்ணுங்க. ஆண்டவரே நீங்க தெரிஞ்ச வழி எனக்கு சொல்லுங்க, எனக்காக ஒரு வழி வச்சிருக்கிறீங்கல்ல, அந்த வழியை சொல்லுங்க. எல்லாரும் ஊழியம் பண்றாங்க, நானும் இந்த ஊழியத்தை செய்யறேன், அதல்ல. தேவன் நமக்காக ஒரு ஊழியத்தை வைத்திருக்கிறார், எனக்காக ஒரு ஊழியம் வச்சிருக்கிறார் ஆண்டவர். அந்த ஊழியத்தை நான் கேட்டேன், ஆண்டவரே எனக்காக நீ என்ன ஊழியம் வச்சிருக்கிறீங்க, அந்த ஊழியத்தை நான் செஞ்சாதான் பரலோகத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும்ல, சொல்லுங்க, உம்முடைய சித்தத்தை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கும் போதுதான் கர்த்தர் எனக்கான ஊழியத்தை கட்டளையிட்டார், ஆசீர்வாதமாய் நடத்தி வருகிறார். அப்படிதான் நீங்க என்ன வேலை செஞ்சாலும் உங்களுக்கு உண்டான ஆசீர்வாதம் பரிபூரணம் வேணும்னா நீங்க தேவ சமூகத்துல இப்படிப்பட்ட உபவாச ஜெபத்தை செஞ்சீங்கன்னா கர்த்தர் பரிபூரணத்தை கட்டளையிட்டு உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, எஸ்ரா இதோ செவ்வையான பாதையை வழியை அறிந்து கொள்ள ஆண்டவரை ஜெபித்தது போல இனி வரக்கூடிய நாட்கள்ல எங்க நினைவல்ல, எங்களுக்கு உரைக்கப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸான வார்த்தைகளை அல்ல, நீர் எங்களுக்காக தெரிந்து கொண்ட வழியும் பாதையும் அறிந்து கொள்ள நாங்க உபவாசம் பண்ணுகிறோம். கர்த்தர் தொடர்ந்து ஆசீர்வதிங்கன்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து ஆண்டவரே கர்த்தர் நீர் அவர்களை ஆசீர்வதித்து கூட இருந்து பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. இப்படிப்பட்ட உபவாச ஜெபத்தை செய்யுங்க. பரிபூரணத்தை தேவன் உங்களுக்கு கட்டளையிடுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.